வானூர் அருகே கல்குவாரியில் கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில் ஆண் சடலம் கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருவக்கரை பகுதியில் உள்ள கைவிடப்பட்ட கல்குவாரியில் சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில் குவாரியில் மிதப்பதாக வானூர் போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் அளித்தனர். இதன் அடிப்படையில் வானூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று தீயணைப்புத்துறை போலீசார் உதவியோடு உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். மேலும் அந்த நபரை வேறு எங்காவது கொலை செய்யப்பட்டு இங்கு வந்து வீசி சென்றனரா அல்லது இங்கேயே வெட்டி தலை, கால்கள், கைகளை வேறு இடத்தில் வீசி சென்றுள்ளனவா என தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் puducherry பகுதியை சார்ந்த பெண்ணை கொலை செய்து இந்த பகுதியில் வீசி சென்றதும் குறிப்பிடத்தக்கது. puducherry வழியாக கடலூர் சென்ற தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி stalin உக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி stalin திருச்சி, நாகை மாவட்டங்களில் அரசு ஆய்வுக் கூட்டங்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு நேற்றிரவு puducherry யில் தங்கினார். தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெறும் அரசு ஆய்வுக் கூட்டம் மற்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூலகம் திறப்பு உள்ளிட்ட கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று காலை புதுச்சேரியிலிருந்து கடலூர் சென்ற தமிழ்நாடு துணை முதல்வர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி stalin உக்கு தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்களின் தலைமையில் திமுக நிர்வாகிகள் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி சட்டமன்ற உறுப்பினர், பொருளாளர் செந்தில்குமார் சட்டமன்ற உறுப்பினர், மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் சட்டமன்ற உறுப்பினர், துணை அமைப்பாளர்கள், தொண்டர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். puducherry மாணவர் காங்கிரஸ் துணைத் தலைவர் வீடு புகுந்து தாக்கிய வழக்கில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி மீது ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். puducherry பூமியான்பேட்டை மாரியம்மன் கோவில் தெருவில் சிவபெருமாள் வயது நாற்பத்தி ஏழு என்பவர் அவரது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருக்கு சிவபிரகாஷ், சூரியமூர்த்தி என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை மர்ம நபர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் வீட்டில் புகுந்து அங்குள்ள பொருட்களை சேதப்படுத்தியதோடு வீட்டில் இருந்தவர்களை தாக்கியதாகவும் சிவபெருமாள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ரெட்டியார்பாளையம் போலீசார் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டனர்.
விசாரணையில் சிவபெருமாள் மூத்த மகன் சிவபிரகாஷ் puducherry மாநில மாணவர் காங்கிரஸ் துணைத் தலைவராக உள்ளார். அவருக்கு அப்பகுதியில் பிறந்தநாள் வாழ்த்து பேனர் வைத்துள்ளனர். இதனை முரளி என்பவர் கிழித்துள்ளார். இதுகுறித்து அவரது தாயார் கேட்டதற்கு தகாத வார்த்தையால் திட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து இரு தரப்பையும் போலீசார் காவல் நிலையம் அழைத்து விசாரணை மேற்கொண்டது. பேனர் கிழித்ததற்கு முரளி மன்னிப்பு கேட்டதால் வழக்கு ஏதும் பதிவு செய்யப்படாமல் சமாதானமாக சென்றனர். தனது ஆதரவாளரை காவல் நிலையம் அழைத்து மன்னிப்பு கேட்க வைத்ததால் ஆத்திரமடைந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி அருள்பாண்டி, அருள்குமார், சங்கரபாணி, முரளி, சஞ்சய், ரவி, சர்வின், விஜயபாரதி, கணேஷ் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்டோர் வீடு புகுந்து puducherry மாநில மாணவர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சிவபிரகாஷ் மற்றும் பொதுச் செயலாளர் சூரியமூர்த்தி அவர்களது தந்தை சிவபெருமாள் மற்றும் தாயார் ஆகியோரை சராமரியாக தாக்கி அங்கிருந்த பொருட்களை அடித்து உடைத்து கொலை மிரட்டல் விடுத்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக puducherry கதிர்காமம் தொகுதி நிர்வாகி அருள்பாண்டி மற்றும் அருள்குமார் உட்பட ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள ஒன்பது பேரையும் தேடி வருகின்றனர். அரவிந்தர் ஆசிரமவாதியிடம் போலி ஆன்லைன் பங்கு சந்தை இணையதளம் மூலமாக ரூபாய் ஆறு கோடி மோசடி செய்த மர்ம நபர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry வாழைக்குளம் அப்பாவு நகர் இரண்டாவது குறுக்கு தெருவை சார்ந்தவர் அஷித் குமார் மிஸ்ரா, வயது அறுபத்தி ஏழு, அரவிந்தர் ஆசிரமம் புக் ஸ்டால் கணக்காளர். கடந்த இருபது ஆண்டுகளாக ஆன்லைன் மூலமாக பங்கு சந்தையில் பணம் முதலீடு செய்யும் தொழிலிலும் செய்து வந்தார். கடந்த அக்டோபர் மாதம் அடையாளம் தெரியாத நபர்களின் வாட்ஸ்அப் குழுவில் ஆஷித் குமார் மிஸ்ராவை சேர்த்தனர். குழுவிலிருந்த மர்ம நபர் ஆஷித் குமார் மிஸ்ராவை தொடர்பு கொண்டு இரட்டிப்பு லாபம் தரும் பங்கு சந்தையில் முதலீடு செய்வது குறித்து பயிற்சி அளித்ததுடன் சிறிய தொகை முதலீடு செய்து தூண்டினர். ஆஷித் குமார் மிஸ்ரா சிறிய தொகையை முதலீடு செய்ததும் உடனடியாக பணம் இரட்டிப்பாக்கி கொடுத்தனர். இதனை நம்பிய ஆஷித் குமார் மிஸ்ரா மர்ம நபர் கூறிய வங்கி கணக்குகளில் தொடர்ச்சியாக ரூபாய் ஆறு கோடி வரை முதலீடு செய்து ஏமாந்தார். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ஆஷித் குமார் மிஸ்ரா puducherry சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் பணம் ஏமாற்றிய சைபர் கிரைம் மோசடி கும்பல் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக puducherry மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மீனவர்கள் எவரும் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனால் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் கரைக்கு திரும்பிவிட்டனர். பெரும்பாலான மீனவர்கள் கரை திரும்பியதால் துறைமுகம் முழுவதும் படகுகள் நிரம்பியுள்ளன. வானிலை எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படியும் அதிக மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் கட்டுமரம், வலை, விசைப்படகு ஆகியவற்றை உரிமையாளர்கள் அவ்வப்போது கண்காணித்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மீன்வளத்துறையின் அவசர கால கட்டுப்பாட்டு அறை டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் முழு நேரமும் இயங்கி வருகிறது. எனவே மீனவர்கள் அவசர உதவிக்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு மூன்று ஐந்து மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு என்ற எண்ணிலோ அல்லது அவசர கால செயல் மையத்தில் டோல் ஃப்ரீ நம்பர் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் மற்றும் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே puducherry மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் மீனவர்களை எச்சரிக்கை வகையில் புயல் கூண்டு ஒன்று ஏற்றப்பட்டுள்ளது. புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக கல்மேடுபேட் பகுதியில் தமிழ்நாடெங்கும் வாகன விழிப்புணர்வு பயணம் பற்றிய விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் தலைமை தாங்கினார். தலைவர் தீர்த்தமலை முன்னிலை வகித்தார். இதில் பொதுச் செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், இணை செயலாளர் கதிரவன், துணைத் தலைவர் அண்ணாதுரை, காவியன், ஜானகி, பிரபா, மகாலட்சுமி, ஆலோசகர் கனகசபை உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். இதில் முக்கிய கோரிக்கைகளாக அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாக சுதந்திரம் பெற்ற எழுபத்தி ஏழாவது ஆண்டில் ஒன்றிய அரசிடம் நீதி கோரியும், தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற்று மாநில சட்டங்கள், கலைஞர் கொணர்ந்த தொழில் வாரியான நல வாரியங்களை பாதுகாத்திடவும், ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் அமைப்பு சாரா தொழிலாளர் சமூக பாதுகாப்பிற்கு ஒத்துழைக்காததை கண்டித்தும் மூன்று சதவிகித ஒதுக்கீடு, மாநில அரசிடம் நலவாரியங்களை மேம்படுத்துதல், குறை தீர்ப்பாயம், லெவி முறை, வீட்டு வசதி ஆகியவற்றை வலியுறுத்தி கன்னியாகுமரி முதல் சென்னை வரை முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் அமைப்புசாரா தொழிலாளர் சங்கங்களின் கீழ்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விழிப்புணர்வு வாகன பிரசார பயணம் நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
ஒன்றிய அரசு உடனடியாக முத்தரப்பு இந்திய தொழிலாளர் மாநாட்டை கூட்டி ஒப்புதல் வாங்காமல் நான்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை அமல்படுத்தக்கூடாது. அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் இ எஸ் ஐ மருத்துவ வசதி, ரூபாய் ஐந்தாயிரம் மேல் ஓய்வூதியம், வீட்டு வசதி அமல்படுத்த வேண்டும். தொழில் வாரியான முத்தரப்பு வாரியங்கள் துறை வாரியாக ஒரு சதவிகிதம் லெவி, சமூக பாதுகாப்பிற்காக மத்திய மாநில பட்ஜெட்டுகளில் மூன்று சதவிகிதம் ஒதுக்கீடு தவிர பெரும் பணக்காரர்கள் மீது இரண்டு சதம் சிறப்பு வரி பெறவும் வகை செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவிலேயே முன்மாதிரி மாநிலமாக குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை puducherry அரசு செயல்படுத்தி வருவதாக மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குநர் இளங்கோவன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுவை அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் குழந்தைகள் தின விழா லாஸ்பேட்டையில் உள்ள நகராட்சி திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. முத்தியால்பேட்டை குழந்தைகள் மேம்பாட்டு திட்ட அதிகாரி செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் வைத்தியநாதன் சட்டமன்ற உறுப்பினரின் துணைவியார் ரமா வைத்தியநாதன், லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தின் முதன்மை மருத்துவ அதிகாரி டாக்டர் நளினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநரும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குநருமான இளங்கோவன் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற குழந்தைகள் மற்றும் அங்கன்வாடி ஆசிரியர்கள், பெற்றோர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், இந்தியாவிலேயே முன்மாதிரி மாநிலமாக முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான அரசு குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அதனை சரியான முறையில் பயன்படுத்தி தாய்மார்கள் பயன்பெற வேண்டுமென்றும் வலியுறுத்தினார். பெண் குழந்தை பிறந்தால் ரூபாய் ஐம்பதாயிரம் வைப்பு தொகை, திருமண உதவித்தொகை, கலப்பு திருமண உதவித்தொகை, இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தால் உதவித்தொகை மற்றும் தாய்மார்கள் கருவுற்றது முதல் குழந்தை பிறப்பது வரை அங்கன்வாடி மூலம் சத்தான உணவு, கண்காணிப்பு என பல்வேறு சேவைகளை வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். குழந்தைகளுக்கு ஐந்து வயது வரை ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை கொடுப்பதன் மூலமாக அவர்கள் எந்த நோயின் பாதிப்புமின்றி ஆரோக்கியமான குழந்தைகளாக வளருவார்கள் என்றார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுவை மீனவர்கள் வாழ்வாதார நிதி உதவிற்கான பயனாளிகள் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் ஆட்சேபனை ஏதும் இருந்தால் தகவல் தெரிவிக்கலாம் என்றும் புதுவை மீன்வளத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
புதுவை மீன்வளத்துறை இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசின் பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பட யோஜனா திட்டத்தில் இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டு முதல் மீன்பிடி தடைக்காலம் மற்றும் மழைக்காலங்களில் மீன்வளங்களை பாதுகாக்கும் பொருட்டு சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள முழுநேர மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவ குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து உதவி அளித்தல் என்ற பெயரில் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த திட்டத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கு அந்தந்த மீனவ கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக சந்தா செலுத்திய உறுப்பினர்களின் பட்டியலை மாவட்ட அளவிலான குழுவிற்கு அளித்து ஒப்புதல் பெறப்பட்டது. அதன்படி புதுச்சேரியில் பதிமூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்று, காரைக்காலில் ஐந்தாயிரத்து எழுபத்தி ஒன்பது, மாஹேவில் முன்னூற்று எழுபத்தி இரண்டு, ஏனாமில் ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது என மொத்தமாக இருபத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு பயனாளிகளின் பட்டியல் மீன்வளத்துறையின் இணையதளத்தில் மக்களின் பார்வை மற்றும் சமூக தணிக்கைக்காக தகவலுக்காக என பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே பயனாளிகளின் தகுதி நிபந்தனைகள் சம்பந்தமாக ஏதேனும் ஆட்சேபனை இருப்பின் அதனை எழுத்துப்பூர்வமாக வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதிக்குள் மீன்பிடி துறைமுக அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், இது சம்பந்தமாக ஆட்சேபனை ஏதும் பெறப்படாத நிலையில் மேற்படி பயனாளிகள் பட்டியல் இறுதி செய்யப்படும் என்றும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும், ரெஸ்டோ பார்களின் உரிமங்களை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாதர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கஞ்சா, மது உள்ளிட்ட போதை பழக்கங்களால் இளைஞர்கள் சீரழிந்து வருகின்றனர். மேலும் புற்றீசல் போல திறக்கப்படும் ரெஸ்டோ பார்களால் கலாச்சார சீரழிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுவை மாநிலத்தில் கஞ்சா விற்பனையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி இந்திய மாதர் தேசிய சம்மேளனம், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கஞ்சா மற்றும் மதுபோதையால் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையை தடுத்து நிறுத்த வேண்டும், கஞ்சா விற்பனையை தடுத்து சமூக விரோதிகளை கைது செய்ய வேண்டும், ரெஸ்டோ பார்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் எந்தவித நடவடிக்கை எடுக்காத புதுவை அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் கொம்யூன் அளவிலான கலந்தாய்வு கூட்டம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் கொம்யூன் அளவிலான கலந்தாய்வு கூட்டம் வில்லியனூர் கொம்யூன் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநிலத்தின் சமாஜத்தின் வளர்ச்சி குறித்தும் புதுவையிலிருந்து சபரிமலை யாத்திரை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்காக மாநில எல்லையில் அன்னதான சேவா கேந்திரங்கள் அமைப்பது மற்றும் வரும் மண்டல மகர பூஜை காலங்களில் சபரிமலைக்கு சென்று அங்கு ஆற்ற வேண்டிய சேவைகள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. சபரிமலையின் இயற்கை வளம் காக்க யாத்திரை செல்லும் பக்தர்களிடம் இருமுடியில் பிளாஸ்டிக்கை தவிர்க்க வலியுறுத்த வேண்டுமென்றும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் சமாஜத்தை விரிவுபடுத்த வில்லியனூரை சார்ந்த அனைத்து கிராமங்களிலும் ஐயப்ப யோகங்களை தொடங்கி அதிகளவில் புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்றும் மாநில நிர்வாகம் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் வில்லியனூர் கொம்யூனில் உள்ள கிராமங்களின் சமாஜம் உறுப்பினர்கள் பதினாறு பேர் வில்லியனூர் கொம்யூன் நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டனர். மேலும் puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில நிர்வாகிகள், ஐயப்ப யோக உறுப்பினர்கள் மற்றும் ஐயப்ப உறுப்பினர்கள் ஆகியோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். puducherry சான்றோர் குல கிராமணியார் நாடார் பேரவை சார்பில் காலாப்பட்டு தொகுதி கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில தலைவர் டாக்டர் ஏ சி புரந்தரதாசன் பெயர் பலகையை திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற மருத்துவ முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். puducherry சான்றோர் குல கிராமணியார் நாடார் பேரவை சார்பாக காலாப்பட்டு தொகுதி கிளை திறப்பு விழா காலாப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலை ஆர்யா மஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில தலைவர் டாக்டர் ஏ சி புரந்தரதாசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காலாப்பட்டு கிளை பேரவை பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பேரவையின் அவைத்தலைவர் ராமு குத்துவிளக்கேற்ற தேசிய தலைவர்கள் கர்மவீரர் காமராஜர் உருவப்படத்தை மாநில கௌரவ தலைவர் ஆனந்த் செல்வராஜ், சிலம்பு செல்வர் மபொசி திரு உருவப்படத்தை பேரவை காப்பாளர் சபாபதியும் திறந்து வைத்தனர். காலாப்பட்டு தொகுதி தலைவர் முருகன் விழாவிற்கு தலைமை தாங்க காலாப்பட்டு அவைத்தலைவர் சண்முக சுந்தரம், கௌரவ தலைவர் அர்ஜுனன், துணைத் தலைவர் முருகன், பொருளாளர் தம்பிதுரை உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry நூறடி சாலை ரயில்வே சுரங்கப்பாதை சர்வீஸ் சாலை பணி பதினேழு மாதம் கடந்தும் முடியாததால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். puducherry இந்திரா சிக்னலிலிருந்து கடலூர் செல்லும் நூறடி சாலையில் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. மேலும் மூடப்பட்ட ரயில்வே கேட் அருகே ரயில் பாதை கீழ் ரெடிமேட் கான்கிரீட் மூலமாக சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. ஆனால் சுரங்கப்பாதைக்கு வடக்கு மற்றும் தெற்கு பக்கம் சர்வீஸ் சாலை மற்றும் வடிகால் அமைக்கப்படவில்லை. சுரங்கப்பாதையின் இருபுறத்திலும் எழுபத்து ஐந்து மீட்டர் நீளத்திற்கு சர்வீஸ் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் எஸ்ஐடிபிஐ வங்கியில் puducherry அரசு ரூபாய் ஐந்து புள்ளி முப்பத்தி எட்டு கோடி கடன் பெற்றது. கடன் தொகை மூலமாக பொதுப்பணித்துறை சர்வீஸ் சாலை அமைக்கும் பணியை கடந்த ஆண்டு மே பத்தாம் தேதி துவங்கியது. பத்து மாதத்தில் கட்டி முடிக்க தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு பணியாணை வழங்கப்பட்டது. ஆனால் பதினேழு மாதம் கடந்தும் இதுவரை சுரங்கப்பாதை சர்வீஸ் சாலை பணி முடியவில்லை. கட்டுமான பணிகளை முடித்து சுரங்கப்பாதை சர்வீஸ் சாலையை திறக்க அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் மெயின் வழியாக ராமநாதபுரம் மாஞ்சாலை முதல் பத்துக்கண்ணு சந்திப்பு வரை செல்லும் ஆர்சி இருபத்தி இரண்டு சேதரப்பட்ட சாலையில் கிழக்கு பகுதியில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார், puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜு, உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் பாஜகவின் கூட்டணி கட்சியினர், கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவதில் உள்ள வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் குறித்து துணைவேந்தர்கள் மற்றும் கல்வியாளர்களின் அமர்வு puducherry பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. ஞானகும்பம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் ஒரு அமர்வான இக்கூட்டத்தில் இந்தியாவின் பல்வேறு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மற்றும் கல்வியாளர்கள் கலந்து கொண்டனர். பன்முக கல்வி முறையை ஒன்றிணைக்கும் இந்த முயற்சியை ஏக்ஷா சமஸ்கிருதி உத்தன் நியாசின் தேசிய செயலாளர் டாக்டர் அதுல் கோத்தாரி பாராட்டினார். மேலும் நவீன கல்வி முறையில் இந்தியாவின் தனித்துவமான அறிவு பாரம்பரியத்தை ஒருங்கிணைப்பதன் அவசியத்தை வலியுறுத்தினார். பண்டைய ஞானத்தின் நவீன பிரபஞ்சம் வேதங்கள், உப நிமிடங்கள் மற்றும் புராணங்கள் போன்ற ஆன்மீக நூல்களில் பொதிந்துள்ள ஆழமான ஞானம், மன ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற இன்றைய உலகின் முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்கும் திறன் கொண்டது என்று டாக்டர் கோத்தாரி குறிப்பிட்டார்.
இந்திய தத்துவத்தில் வேரூன்றிய தார்மீக மதிப்புகள் மற்றும் நெறிமுறை கொள்கையை வளர்த்து சமுதாய நலன் சார்ந்த குடிமக்களை உருவாக்குவதில் நமது பொறுப்பு என puducherry பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணிக்கரசு பேசியது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் வளமான அறிவு பாரம்பரியத்தை நவீன கல்வி முறையில் ஒருங்கிணைப்பதன் மூலமாக நாம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் சவால்களை எதிர்கொள்ளும் பன்முக திறன் கொண்ட தலைமுறையை உருவாக்க முடியும். இந்த முயற்சி திருவாவூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் எவ்வாறு சாத்தியமானது என்பதை துணைவேந்தர் கிருஷ்ணன் தெளிவாக விளக்கினார். ஏனாம் தொகுதியில் நெறிமுறைக்கு மாறாக உள்ளூர் அரசு அதிகாரிகள் தொடர்ந்து செயல்படுவதாக கூறி அதை கண்டிக்கும் வகையில் அரசு நிகழ்ச்சிகளை புறக்கணிக்கப் போவதாக பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏனாம் தொகுதி அதிகாரிகள் மரபுகளை மீறி செயல்படுவது குறித்து சட்டப்பேரவை உரிமை மீறல் குழுவிடம் புகார் அளித்ததாகவும் அதன் பிறகும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் ஜனநாயக முறைப்படி தேர்தலில் தாம் வெற்றி பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். ஆனால் புதுவை அரசால் நியமிக்கப்பட்ட மல்லாடி கிருஷ்ணராவ் பெயரை அழைப்பிதழில் வெளியிடுவதும் ஒரே நிகழ்ச்சிக்கு இருவரையும் அழைப்பதும் நெறிமுறைக்கு எதிரானது என்றும் இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரை அவமதிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஏனாமை தவிர்த்து புதுச்சேரியில் நடக்கும் அரசு நிகழ்ச்சிகளில் மல்லாடி கிருஷ்ணராவ் பெயரை அதிகாரிகள் குறிப்பிடாதது ஏன் என்பது தன்னுடைய கேள்வி. உள்ளூர் அதிகாரிகள் தொடர்ந்து அழைப்பிதழில் அவரது பெயரை இடம்பெறச் செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளதாகவும் கூறினார். உள்ளூர் அதிகாரிகளின் இச்செயலை கண்டித்து அரசு நிகழ்ச்சிகளையும் குறிப்பாக கல்வித்துறையின் கீழ் நடைபெற்று வரும் அறிவியல் கண்காட்சி நிறைவு நிகழ்ச்சியை புறக்கணிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.